அகநானூறு பாடல். முல்லை பிரிவினால் வாடும் தலைவி. திணை: முல்லை. துறை: தலைமகன் தன் நெஞ்சிற்குச் சொல்லியது. பாடியவர்: மதுரைத் தமிழ்க் கூத்தன் நாகன்தேவனார். பாடப்பட்டவர்: தலைமகன். கதிர் கையாக வாங்கி ஞாயிறு பைகு அறத் தெறுதலின் பயம் கரந்து மாரி விடுவாய்ப்பட்ட வியன் கண் மாநிலம் காடு கவின் எதிர கனை பெயல் பொழிதலின் பொறி வரி இன வண்டு ஆர்ப்ப பல உடன் நறுவி முல்லையொடு தோன்றி தோன்ற வெறியென் றன்றேவி கமழ் கானம் எவன் கொல் மற்று அவர் நிலை என மயங்கி இகு பணி உரைக்கும் கண்ணொடு இணைபு அங்கு இன்னாது உறைவி தொல் நலம் பெறூஉம் இது நற்காலம் கண்டீர் சின் பகைவர் மதில் முகம் முறுக்கிய தொடி சிதை மருப்பின் கந்து கால் ஒசிக்கும் யானை வெஞ் சின வேந்தன் வினை விடப் பெறினே. சூரியன் தன் கதிர்களாகிய கைகளை நீட்டி பூமியின் பசுமையான ஈரப்பதத்தை முற்றிலுமாக உலரச் செய்கிறான். இதனால், பூமி தனது வளத்தை மறைத்து வைத்திருந்தது. ஆனால், தற்போது பரந்த பூமியில் காடுகள் அழகுடன் துளிர்க்கும் வகையில் பெருமழை பொழிகிறது. பூக்களில் உள்ள புள்ளிகளையுடைய வண்டுகள் மொய்க்கின்றன. நறுமணம் வீசும் முல்லை மலர்களோடு தோன்றி மலர்களும் சேர்ந்து பூக்கின்றன. இதனால் காடு முழுவதும் நறுமணம் கமழ்கிறது. அவர் எப்படி இருக்கிறாரோ என்று தலைவி குழப்பமடைந்து கண்ணீர் உறைந்து போகும் நிலையோடு வருந்துகிறாள். ஆனால் இது நல்ல காலம். பகைவர் கோட்டையின் முகப்பை உடைத்து மதில்களை சாய்த்து கட்டப்பட்டிருந்த கம்புகளை தன் கால்களால் உடைக்கும் யானை போன்ற வெஞ்சின வேந்தன் போருக்குப் புறப்பட்டால் பகைவர்களுக்கு அழிவு நிச்சயம். எனவே தலைவியே வருந்தாதே, அவர் நலமாக திரும்பி வருவார். சூரியனின் வெப்பத்தால் காய்ந்த பூமி மழை பொழிந்ததால் காடுகள் செழித்தன. வண்டுகள் மொய்க்க முல்லை மலர்கள் பூத்துக் குலுங்கின. நறுமணம் எங்கும் வீசியது. பிரிவால் வாடும் தலைவி தலைவர் இப்போது எப்படி இருப்பாரோ என வருந்துகிறாள். இது நல்ல காலம். பகைவர் கோட்டைகளை அழிக்கும் ஆற்றல் படைத்த யானைப்படைகளை உடைய மன்னன் போருக்குச் செல்வதால் விரைவில் தொல் நலம் பெறுவாள் என தோழி கூறுகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.